பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் இந்து முன்னணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொறுப்பாளர் புரட்சி கவிதாசன் மற்றும் நாகராஜன், சேகர் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை கழக நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் என பல பேர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இந்து கோவிலில் வரும் வருவாயை தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறை என்ற அமைப்பு கையகப்படுத்தி அதை அரசாங்கம் பெற்று பல திட்டங்களுக்கு செலவிட்டு வருவதாகவும், இந்து மதம் அல்லாத முஸ்லிம் சம்பந்தப்பட்ட மசூதிகள், கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட சர்ச்சுகள் ஆகியவற்றில் உள்ள வருமானத்தை ஏன் தமிழக அரசு வாங்குவதில்லை என்று கூறி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதமன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்து முன்னணியினர் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தினால் மீமிசல் பேருந்து நிலையம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே. இந்து சமய அறநிலையத்துறையை இந்து சமய திரும்ப பெறு, திரும்ப பெறு. அமைத்திடு, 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 அமைத்திடு. இந்து கோவில் தர்ம பேரவையை அமைத்திடு, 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 அமைத்திடு. கடவுள் என்ற கசக்கு கொள்ளையடித்து திமுக எச்சரிக்கை, எச்சரிக்கை, விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை கண்டிக்கின்றோம். விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை.